ரிஷபராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு மூன்றாம் இடத்துல மறைந்திருந்தாலும் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் மறைவு ஸ்தானத்திலேருந்து பார்க்கறதுனால மதிப்பு மரியாதை கிடைச்சுன்னு இருக்கு. இப்போ அது கிடைக்கிறதுல ஒரு தாமதம் ஏற்படுகின்ற வாய்ப்பு வருது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்திற்கு வரார், வக்கரகதியில பின்னோக்கி வர்றதுனால உங்களுக்கு வார்த்தைகளினால் முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் வருமானத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த பதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. கிடைச்சிருந்தா நவம்பர் 11க்குள்ள கிடைச்சிருக்கணும். அது இல்லை அப்படின்னா மார்ச் 11க்கு மேலே தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். இதில் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இந்த மாதம் 15ஆம் தேதியிலேருந்து 4 கிரக 5 கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. அஷ்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், எதிரி ஸ்தானம், அதாவது உங்களுடைய மனசை குழப்பக்கூடிய ஸ்தானம். அதனால உங்களுக்கு வார்த்தைகளில் குழப்பம், தன்னம்பிக்கையில் குழப்பம், உங்களுக்கு குறிப்பாக சுகத்தில் குழப்பம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. தாயாரின் செயல்பாடுகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த நாட்களில் இந்த 15ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ராத்திரி 11 மணி வரைக்கும், அதன் பிறகு 3ஆம் தேதி இரவு 11 மணிலேருந்து ஆரம்பித்து 4, 5, 6, 7, 8, 9, 17, 18, 19 இரவு 10 மணி வரை. அதன் பிறகு 22, 23, 24, 25, 26, 27, 28, 29 இரவு 7 மணி வரை. அதன் பிறகு 31ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் நற்பலன்கள் தரக்கூடிய நாட்களாக இருக்கும். அதனால் இந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக தொழில் துறையினருக்கு இந்த நாட்களை குறித்து கொண்டு இந்த நாட்களில் உங்களுக்கு வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ அரசாங்க விஷயத்திலோ அல்லது பிரைவேட் ஃபினான்ஸோ இல்லை உங்களுடைய கஸ்டமர்ஸ், புது கஸ்டமர்ஸை போய் பார்க்கறதுக்கோ முயற்சி எடுத்தால் வெற்றிகள் கிடைக்கும். இதில் எந்த நாட்கள் உங்களுக்கு மனசஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் அப்படின்னு கேட்டால், அதாவது வார்த்தைகளில் குழப்பத்தை உங்கள் வார்த்தையே எதிரியாக மாறும். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 19ஆம் தேதி ராத்திரி 10 மணி 59 51 நிமிஷத்துலேருந்து டிசம்பர் 22 காலை 10 மணி 7 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில ஏற்கனவே சுக்கிரன், புதன், ஏற்கனவே சுக்கிரன், செவ்வாய், சூரியன் சேர்ந்திருக்காங்க. புதனும் அங்கே 15ஆம் தேதி வந்துட்டாரு. இந்த 4 கிரக சேர்க்கையோடு 5வது கிரகமான சந்திரனும் அஷ்டமஸ்தானத்தில் சேர்றதுனால உங்களுக்கு சுத்து போட்டு அடிக்கும். அதாவது சினிமாவில் வந்து ஏதோ ஒரு படத்தில் வந்து ரவுடிங் எல்லாம் சேர்ந்து ஹீரோ அடிப்பாங்க, சுற்றி ரவுண்டு கட்டி அடிப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு உறவுகளே உங்களை சுற்றி நின்று கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லா உறவுகள்கிட்டையும் தேவையில்லாத மனஸ்தாபம், குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. குறிப்பாக பண விவகாரங்களில் நீங்கள் யாருக்கிட்ட வாங்கியிருக்கீங்க, யாருக்கிட்ட கடன் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த நாட்களில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து வக்கரகதியில் வந்துடுறாரு. இந்த வக்கரகதியில் வர்றதுனால அதில் வக்கரகதியில் அந்த குருவின் பார்வையில் அஷ்டமஸ்தானத்தில் 4 மற்றும் 5 கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால உங்கள் வார்த்தைகளால் குடும்பத்தினரே எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. என்ன சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா? டிசம்பர் மாதம் வருஷ கடைசி நல்லது சொல்லாமல் சந்தோஷமாக ஒரு ஹாப்பி எண்டிங் கொடுக்க மாட்டீங்களா சார்னா, அதை ஹாப்பி எண்டிங் கொடுக்கறதுக்குனே நிறைய பேர் இருக்காங்க. I am not for it. என்னோட வேலை என்னென்னா இருக்கிறத இருக்கிறதா சொல்லுறதுதான். இதை வந்து நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ உங்களை எச்சரிக்கை மணி அடித்து உங்களை வந்து காஷன் பண்ணுறது தான் என்னோட வேலை. You have to be very careful in the second half of the month. இரண்டாம் பாதிங்கிறது டிசம்பர் மாதம் 15, 18 தேதிக்கு மேலே 19, 20, 21 ஆகிய நாட்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள். குடும்பத்தில் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படும். அதே சமயம் படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த பெற்றோரின் குழந்தைகளாகட்டும், இந்த ராசியில பிறந்த குழந்தைகளாகட்டும், படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் 15ஆம் தேதிக்கு மேலதான். யாரையும் நம்பாதீங்க. கூட படிக்கிற பசங்களையும் நம்பாதீங்க, கூட பிறந்த அக்கா தம்பி அண்ணன் தங்கி யாரையும் நம்பாதீங்க அந்த நாட்கள்ல. அதே சமயம் சொந்தமாக வேலை செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தொழிலதிபர்கள்னு சொல்லலாம், ஆண்டர்பிரனர்ஸ், இவங்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால தொழிலில் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு உங்களுக்கு ட்விஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் தானே இப்படி சொன்னீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுக்கல. நம்ம சொல்லியிருப்போம், ஏதோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, சார் இதுக்கு பதிலாக நான் வேற எங்கேயாவது வாங்கிக்கிறேன் சார் அப்படின்ட்டு. சார் நீங்கள் வெளியில் பார்த்துக்கோங்க. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை வச்சு பில்ட் பண்ணுவாங்க. அதனால அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க. இது தொழில் துறையினருக்கும் ஒத்துப்போகும், மற்ற எல்லா துறையினருக்கும் ஒத்துப்போகும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல, உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு உங்களுடைய கலீக்ஸ் கிட்டேயே மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவுலையும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, இப்போ நீங்கள் எதை பேசினாலும் அதை முன்னூல் பிடிச்சிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வர்றதுக்கு தயாராக இருக்காங்க.
எல்லாருக்கிட்டையும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வருமானத்தில் தடை இருக்காது. ஆனால் வருமானத்தை வாங்கிறதுக்கு நீங்கள் கஸ்டமர்கிட்ட கொடுத்த அந்த நீங்கள் கிரெடிட் கொடுத்துருப்பீங்கள்ல, அந்த கிரெடிட்டை வாங்குறதுக்கு பிரயத்தனப்படணும், பிரம்ம பிரயத்தனப்படணும். அதாவது பகீரத பிரயத்தனம்னு சொல்லுவாங்க. கங்கையை வந்து பூமிக்கு கொண்டு வரதுக்கு பகீரதன் பிரயத்தனப்பட்ட மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்பவர்கள், நிலத்தில் முதலீடு பண்ணுறவங்க, நிலத்தை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இவர்களுக்கெல்லாம் உங்களுடைய செயல்பாடுகள் குடும்பத்தாரின் எதிர்ப்புகளை வலுக்கச் செய்யும் சூழ்நிலை ஏற்படுத்தும். பிஸ்னஸ் பண்ணுறோமே, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? உங்களுக்கு இந்த மாதம் யாருக்கிட்டையும் சப்போர்ட் கிடையாது. தன் கையே தனக்குதவி, தைரியமாக நிற்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு மட்டும் உண்டு. எப்படி கிருஷ்ணர் தனிமையில நின்று எல்லாரையும் ஜெயிச்சாரோ அது மாதிரி அந்த கிருஷ்ண பரமாத்மாவட்டம் நிற்கக்கூடிய, தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் உங்க வார்த்தையை வச்சு உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதிராக பிளான் பண்ணுவாங்க. அதாவது கூட்டணி அமைப்பாங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. யாரை பற்றியும் தப்பா பேசாதீங்க, யாரை பற்றியும் எந்த விதமான காசிப்லையும் நீங்க ஈடுபடாதீங்க. நீங்க கேஷுவலாக சொல்லக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த தெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், நாமக்கல் ஆஞ்சநேயர், சொல்லின் செல்வர்னு சொல்லக்கூடிய, வாக்கு சித்தர்னு சொல்லக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடணும். அதில் நாமக்கல் ஆஞ்சநேயரும் சரி, நங்கநல்லூர் ஆஞ்சநேயரும் சரி, இல்லை பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பாண்டிச்சேரி போகிற வழியில் இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு தடைகள் இல்லாத வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டு அதனால் வரக்கூடிய எதிர்ப்புகளை வெல்லும் ஆற்றல் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஆஞ்சநேயர் கொடுப்பார். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம், கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.